அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adda247 Tamil. So இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறத பற்றி தான். So it is about Pinnacle batch. So இந்த பினாக்கிள் பேட்ச் வந்துட்டு it starts on April 16. So இது TNPSC AE and JDO ரெண்டுத்துக்கான combo for civil engineering students. Okay, so இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா வந்துட்டு this video is about the PYQ discussion of, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு TNPSC AE JDOக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதை பற்றின டிஸ்கஷன் வந்துட்டு we are going to take it as a marathon. ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ பொன்லக்ஷ்மி மேடம் வந்துட்டு ஒரு RRB JE marathon வந்துட்டு ஒரு ஷெட்யூல் கொடுத்துருப்பாங்க. Okay, so this is also a marathon for RRB, sorry, TNPSC AE and JDO. ஓகேங்களா? PYQ discussion for TNPSC AE and JDO. So இதில் இந்த வீடியோஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்துட்டு daily you will have videos. Okay, we will have a previous year question discussion. So topics will be random. ஓகேங்களா? உங்களுக்கு 10 டாபிக் தெரியும் என்னென்ன அப்படின்ட்டு. So topics will be random. Okay, இந்த ஒரு நாளைக்கு வந்துட்டு இப்போ for example today we are going to discuss on building materials, that is CMCP, construction materials and practice. So tomorrow there will be some other unit. Okay, so இது எல்லாமே நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்துட்டு TNPSC வெப்சைட்டில் இருக்குது, எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. But how to learn it, சரிங்களா? அதை எப்படி பார்க்குறது? வெறுமனே வந்துட்டு ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துட்டு அந்த கொஷின் பேப்பருக்கு அந்த கொஷினுக்கு வந்துட்டு கரெக்டான ஆன்சரை மட்டும் பார்த்துட்டு போகணுமா? So that is not the right way to study. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதாவது இப்போ JDO exam எழுதுறீங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், JDO exam எழுதுறீங்க TNPSC அப்படின்னா வந்துட்டு, ஸோ இந்த வருஷம் எழுதுறீங்க அப்படின்னா வந்துட்டு 8வது மாதம் வருது, ஆகஸ்ட்ல வருது. ஸோ அந்த டைமில் நீங்கள் எழுதும் போது கிட்டத்தட்ட வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் 5 இயர் கொஷின் இருக்கும். சரிங்களா? 5 years question, 2012, 2019, I think 2021, 2023 and 24. சரிங்க, 5 வருஷம் கொஷின். ஸோ கிட்டத்தட்ட 200 கொஷின். 200 இன்ட்டு 5 போட்டிங்கன்னா 1000 கொஷினும் வந்துட்டு உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கணும். 1000 கொஷின் மட்டும் இல்லை, 1000 கொஷினுக்கு கீழே உள்ள 4 ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா? 4 ஆப்ஷன்ஸ் அதுவும் வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக இருக்கும். So questions can be asked from the options also. So ஆப்ஷனை பற்றி டீட்டெயிலாக படிக்கணும். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை எப்படி வந்துட்டு அப்ரோச் பண்ணணும் அப்படின்ட்டு வந்துட்டு you will see in this what இந்த டூ வீக்ஸ் மேரத்தான். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு we are going to take the topic of building materials. Okay, so building material. So அதோட வந்துட்டு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்துட்டு இன்னைக்கு நம்ம we shall discuss. Okay, so just a minute, will take the question. So பாருங்க, ஸோ இது வந்துட்டு 2023ஓட கொஷின். சரிங்களா? இது 2003ல நடந்த JDOவோட கொஷின். ஓகேங்களா? JDO question. So போக போக வந்துட்டு நம்ம ஏஇ கொஷின்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு பியூர்லி வந்துட்டு டிப்ளமோ லெவல். ஓகேங்களா? டிப்ளமோ லெவலுக்கான ஒரு எக்ஸாம் இந்த JDO. ஓகேங்களா? ஸோ அந்த லெவலில் வந்துட்டு கொஷின்ஸ் இருக்கும். Okay, we shall start from here. So இங்கேருந்து இருக்கு பாருங்க. ஓகேங்களா?
So first question, the truss, the type of truss commonly used, சரிங்களா? The type of truss commonly used for the span varying from 5 meter to 8 meter is என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் வந்துட்டு கிங் போஸ்டர்ஸ். ஸோ இங்கே நான் எழுதியிருக்கேன். ஸோ அதனால் இதில் டிக் ஆகிருக்கு, உங்களுக்கு தெரியுது. But what are the other options? Queen post, king post, Belfast truss, lean to roof. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். So we shall go here. So பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதுதான் வந்துட்டு கிங் போஸ்ட் ரூஃப் ட்ரஸ். சரிங்களா? King post roof truss. So இதுதான் வந்துட்டு கிங் போஸ்ட். இந்த சென்டர்ல இருக்குல்ல, இதுதான் வந்துட்டு கிங் போஸ்ட். ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு கிங் போஸ்ட். ஸோ இது வந்துட்டு 5 to 8 metre வரைக்கும் வந்துட்டு சாரி இந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. This is king post truss. ஓகேங்களா? இதுதான் இந்த ஷேப்ல தான் வந்துட்டு இருக்கு. இதுதான் கிங் போஸ்ட். குவீன் போஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று பார்த்தோம். So this is queen post truss. So இந்த ரெண்டு இங்கே ரெண்டு சப்போர்ட் இருக்குல்ல, இதுதான் வந்துட்டு குவீன் போஸ்ட். ஸோ நடுவில் வந்துட்டு ஒரு ஸ்ட்ரைனிங் பீம் வந்துட்டு மேலே கீழே வந்துட்டு இருக்கும். சரி, மேலே இருந்தால் பீம், கீழே இருந்தால் அதுக்கு பேர் சில், இந்த இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி செக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கும். So this is queen post truss. சரிங்களா? இது வந்துட்டு ஸோ அப் டு 8 மீட்டர். சரிங்களா? ஸோ 8 மீட்டர் வரைக்கும் வந்துட்டு இருக்கும். ஓகே, ஸோ கொஷனில் என்ன கொடுத்து up to 8 to 12 meter, sorry. Okay, so இது 5 to 8 meter. அடுத்தது பெல்ஃபாஸ்டஸ் வந்துட்டு up to 30 meter. Lean to roof வந்துட்டு rafters 30 degree span of 2.5 meters. So இது எப்படி பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது வந்துட்டு ஜென்ரலாகவே வந்துட்டு ட்ரெஸ்ஸில் உள்ள டைப்ஸ் அப்படியே வந்துட்டு எடுத்திருக்கு. சரிங்களா? இப்போ நீங்கள் ஆப்ஷன்ஸில் பார்த்தது பார்த்தீங்கன்னா லீன் டு ரூஃப். ஓகேங்களா? லீன் டு ரூஃப் வந்துட்டு 2.5 மீட்டர். ஸோ இதோட லென்த் எங்கே யூஸ், எவ்வளோ ஸ்பேனுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா 2.5 மீட்டர். ஒரு சைடு வந்துட்டு பிரிக்ல சப்போர்ட் ஆயிருக்கும், இன்னொரு இது வந்துட்டு ஷார்ட்டான ஒரு பிரிக் வால்ல வந்துட்டு சப்போர்ட் ஆயிருக்கும். This is lean to roof, sorry lean to roof. Okay, so இது வந்துட்டு 30 டிகிரிஸ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. So this is lean to roof. So இருக்கிறதுலே பெருசு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இதான் பெல்ஃபாஸ்டஸ். ஓகேங்களா? பெல்ஃபாஸ்டஸ். ஸோ 30 மீட்டர் வரைக்கும்லாம் வந்துட்டு இந்த பெல்ஃபாஸ்டஸை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? ரெண்டு லோட் பியரிங் வால்ஸ். ஸோ இதை வந்துட்டு ஒரு ஆர்ச் ஷேப்ல வளைச்சு வந்துட்டு உங்களுக்கு ட்ரெஸ்ஸாக கொடுத்துருப்பாங்க. So this is Belfast truss. So இந்த நாலு ஆப்ஷன்ஸும் வந்துட்டு உங்க இதில் இருந்தது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ல இல்லாததை பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த கப்புள் க்ளோஸ் ட்ரெஸ். ஓகேங்களா? Couple close truss. So ஒன்றும் இல்லை, இந்த சைடில் வந்துட்டு ரெண்டு இடத்துலையும் ஒரு கப்புள் வச்சு வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஆர்டினரி இப்போ குவீன் வந்துட்டு எப்படி இருக்கா, ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நடுவில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு கப்புள் இந்த கிங் ராடு இந்த பைண்டர் வச்சு இந்த இதை வந்துட்டு தனியாக வந்துட்டு இது பண்ணியிருப்பாங்க. அதான் வந்துட்டு கப்புள் க்ளோஸ் ரூஃப் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். சரிங்களா? கிங் ராட் பைண்டர் அங்கே இருக்கிற மாதிரி குவீன் போஸ்ட் கிங் போஸ்ட் வராது, கிங் ராட் பைண்டர் மட்டும் வந்துட்டு வச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ இது வந்துட்டு காலர் பீம் ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? காலர் பீம் ரூஃப் ட்ரெஸ்ட் அப்படின்னு வந்துட்டு பேர். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி காலர் டைல். ஸோ இந்த எப்படி சொல்றது, ஹரிசான்டல் இதில் வந்துட்டு காலர் டைல், இந்த கீழே வந்துட்டு டை பீம் இருக்கும், மேலே வந்துட்டு ஒரு காலர் டை வந்துட்டு கொடுத்துருப்பாங்க.
ஸோ இது எதுக்கு அப்படின்னா வந்துட்டு இப்போ இங்கே சப்போர்ட் கொடுத்தோம் அப்படின்னா இந்த டாப் லெவலில் இதோட லென்த்தை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஸோ இந்த ரிட்ஜ், இந்த டாப் பாயிண்ட் வந்துட்டு ரிட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இதோட ஹைட்டை இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஸோ இந்த காலர் பீம் ரூஃப் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் வேரியஸ் இதை வந்துட்டு எடுத்து படிக்கணும், ஓகேங்களா? நாலு ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா வந்துட்டு you should not go for the option directly. So இந்த மாதிரி தான் வந்துட்டு நீங்கள் எடுத்து வந்துட்டு படிக்கணும். Okay, so just a minute, அதில் ஒரு சின்ன change. Okay, open with Microsoft Edge. Okay, நீங்கள் இந்த மாதிரி தான் வந்துட்டு இதை படிச்சீங்கன்னா தான், இந்த மாதிரி நாலு ஆப்ஷன்ஸ் வச்சு படிச்சீங்கன்னா தான் வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Plus you can acquire more questions, சரிங்களா? நிறைய கொஷின்ஸை வந்துட்டு நீங்கள் இது பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு admixtures which speed up the initial setting time of concrete are known as. So அட்மிக்ஸ்சர்ஸ்னாலே வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு கான்கிரீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு ஆட் பண்ணுறோம், சரிங்களா? ஒன்று எதுக்கு அப்படின்னா வந்துட்டு அதோட இனிஷியல் செட்டிங் டைமை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஸ்பீட் அப் பண்ணுறதுக்கு, இல்லை ஸ்லோ பண்ணுறதுக்கு, இல்லை கொரோஷன் ரெசிஸ்டண்ட்டாக அதை இருக்கிறதுக்கு, இல்லை ஸ்ட்ரென்த்தை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேரியஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ இங்கே என்ன கேட்குறாங்க அப்படின்னா வந்துட்டு initial setting to speed up, சரிங்களா? ஒரு நிமிஷம். ஸோ இதை வந்துட்டு speed up the initial setting time. So சீக்கிரமே வந்துட்டு செட் ஆகணும் கான்கிரீட். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு யூஸ் பண்ணுறது ஆக்சிலரேட்டர். ஸோ நம்ம வேகமாக போனால் என்ன பண்ணுவோம், வண்டியில் ஆக்சிலேட்டர் திருப்போம். ஸோ சேம், ஸோ ஆக்சிலேட்டர்ஸ் என்ன பண்ணோம்னா speed up the initial setting time, சரிங்களா? குவிக் செட்டிங் வந்துட்டு எனேபிள் பண்ணும். ரிட்டார்டர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு increases the initial setting time of concrete. So increases அப்படின்னா வந்துட்டு இது என்ன பண்ணும், ஸ்லோ டவுன், ஓகேங்களா? ஸ்லோ டவுன் செட்டிங் டைம், சரிங்களா? Slow down the setting time. இது speed up the setting time. ஏன்னா இன்க்ரீசஸ் அப்படின்னா வந்துட்டு நமக்கு இதாகும், ஆக்சிலரேட்டர் வந்துட்டு ஸ்பீட் அப் பண்ணும். ஓகே, ஸோ ரிட்டார்டர்ஸ் வந்துட்டு ஸ்லோ டவுன் பண்ணும். ஸோ பிளாஸ்டிசைசர்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா they increase the workability and strength of the concrete. கான்கிரீட்டோட strength plus ஒர்க்கபிலிட்டியை increase பண்ணும். இன்ஹிபிட்டர்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு கொரோஷன் ரெசிஸ்டன்ஸ், சரிங்களா? ஸோ அதை வந்துட்டு கொரோட் ஆகாம வந்துட்டு தடுக்கும், சரிங்களா? எந்த ஒரு இதனாலையும் வந்துட்டு கொரோட் ஆகாம வந்துட்டு தடுக்கும். Okay, so 73, separating out of coarser particles in a drier mixed is termed as separating. Separating question பாருங்கன்னா separating coarser particles dry mix. Separation வந்தாலே இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு செக்ரிகேஷன் தான்.
செக்ரிகேஷனா என்ன அப்படின்னா பிரிக்கிறது. ஸோ கோர்சர் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னா வந்துட்டு ஸோ கொஞ்சம் பெருசாக இருக்காது, ஃபைனர் அதாவது ஜல்லி அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்காது. ஃபைனர்னா வந்துட்டு மண், சரிங்களா, மணல் அது சொல்லலாம். ஓகே, ஸோ செக்ரிகேஷன் ஆன்சர் வந்துட்டு செக்ரிகேஷன். ப்ளீடிங் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்துட்டு எக்ஸஸ் வாட்டர் கான்கிரீட்டோட டாப் சர்ஃபேஸில் வந்துட்டு வந்துக்கும், சரிங்களா. ஸோ அதுக்கு பேர் தான் வந்துட்டு ப்ளீடிங். ஓகேங்களா, அதுக்கு பேர் தான் வந்துட்டு ப்ளீடிங். ஓகே, டாப் சர்ஃபேஸில் வந்துட்டு ஸோ கான்கிரீட் வந்து நிற்கிறது வந்துட்டு பேர் வந்துட்டு ப்ளீடிங். ஓகே, காம்பேக்ஷன் அப்படின்னா, காம்பேக்டிங் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கான்கிரீட்ல இருக்க எக்ஸஸ் வாய்ட்ஸ், சரிங்களா, கான்கிரீட்ல இருக்க எக்ஸஸ் வாய்ட்ஸ் வந்துட்டு ரெண்டு மூலியமா வரும். ஒன்று வந்துட்டு வாட்டர் மூலியமா, இன்னொன்று கான்கிரீட் மூலியமா. ஸோ ஏர்ல சாரி வாட்டர் மூலியமா, இன்னொன்று ஏர் மூலியமா, ஏர் வாட்டர். ஸோ ஏரை வந்துட்டு இது பண்றோம் அப்படின்னா வந்துட்டு it is compacting. ஓகேங்களா, இன்னொன்று வந்துட்டு வாட்டரை வந்துட்டு இது பண்றோம் அப்படின்னா வந்துட்டு it is consolidation. ஓகேங்களா, கன்சாலிடேஷன். ஆக்சுவலி இப்போ இன்னொரு 2024 கொஷின் நினைக்கிறேன். ஓகேங்களா, இந்த ப்ளீடிங்க்கும் இன்னொன்று லேட்டிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க. இது ரெண்டுத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. ஓகே, ப்ளீடிங் அப்படின்னா எக்ஸஸ் வாட்டர் வந்துட்டு மேலே ரைஸ் ஆயிரும். லேட்டிஸ் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்துட்டு கான்கிரீட்டோட டாப் சர்ஃபேஸ்ல ஒரு மில்கி சர்ஃபேஸ், ஒரு மில்கி மெட்டீரியல், ஒரு மில்கி ஒரு கான்கிரீட், ஒரு கொஞ்சம் எப்படி சொல்றது, இந்த சிமெண்ட் பால் அப்படிம்பாங்கல்ல, அந்த இதுல வந்துட்டு சிமெண்ட்டும் தண்ணியும் கலந்து ஒரு ஷேப்ல ஒரு இதுல வந்து டெக்ஸ்டர்ல வந்துட்டு மேல தண்ணி நிற்கும். ஸோ அதுக்கு பேரு லேட்டிஸ். சரிங்களா, lattice. The moisture content in properly seasoned timber will be 10 to 12% தான். சரிங்களா, 10 to 12% வந்துட்டு இருக்கும் properly seasoned timber. Seasoning அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரிமூவல் ஆஃப் மாய்ஸ்சர் கண்டென்ட். ஓகேங்களா, ரிமூவல் ஆஃப் மாய்ஸ்சர் கண்டென்ட் தான் வந்துட்டு சீசனிங். ஸோ அது வந்துட்டு நேச்சுரல், ஆர்டிஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா, ரெண்டு டைப் வந்துட்டு இருக்கு. நேச்சுரல் அப்படின்னா ஜென்ரலாக இதில் காய வைக்கிறது. ஓகேங்களா, இது வந்துட்டு ஆர்டிஃபிஷியல். ஓகேங்களா, இது வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஏதாவது எப்படி சொல்றது, ஒரு ஹீட்டர் அந்த மாதிரி இதில் வந்துட்டு வெளியில வச்சு நம்ம அந்த மாய்ஸ்சரை வந்துட்டு ரிமூவ் பண்றது. ஓகேங்களா, ஸோ நெக்ஸ்ட் கொஷின், ஒரே நிமிஷம். Okay, so 10 to 12%. The timber preservative creosote belongs to what group? சரிங்களா, கிரியோசோட் ஆயில் அப்படிம்பாங்க. சரிங்களா, creosote oil. Okay, creosote oil. So இது வந்துட்டு தார்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஆயில். சரிங்களா, தார்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஆயில். ஸோ இந்த ஆயில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மரத்துக்கு வந்துட்டு அடிச்சிருவாங்க. சரிங்களா, மரத்துக்கு வந்துட்டு பெயிண்டா அடிச்சிருவாங்க. ஓகே, ஸோ இது வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு டிம்பரை வந்துட்டு வெளியில எக்ஸ்டர்னல் இதுல இருந்து வந்துட்டு உங்களை காப்பாற்றும், அதாவது வேற எதுவும் டிஃபெக்ட் ஆகாம. ஓகேங்களா, ஸோ ஒரு எப்படி சொல்றது, ஒரு கரையான் அரிப்பு. ஓகேங்களா, ஒரு கரையான் அரிப்பு அந்த மாதிரி இதுல இருந்து வந்துட்டு காப்பாற்றும். Okay, so creosote oil.
கிரியோசெட் ஆயில். ஓகேங்களா? பெஸ்ட்டு சொல்லுவோம்ல, பெஸ்ட்டு. ஸோ அதான் அந்த கரையான இதெல்லாம் வந்துட்டு எல்லாமே பெஸ்ட்டில் வந்துட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ பெஸ்ட்டு அதுலேருந்து காப்பாற்றுறது வந்துட்டு creosote oil. The formation of bubbles under the film of paint occurs in defect. So ஒன்றும் இல்லை, அந்த பெயிண்டில் வந்துட்டு பபுள்ஸ் வந்துட்டு ஃபார்ம் ஆகிறது. ஸோ அதுக்கு பேர் வந்துட்டு பிளிஸ்டிங். இப்போ எப்படி நம்ம மூஞ்சியில் கொப்பளம் வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு என்ன சொல்லுவோம்? ஸோ பிளிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அது மாதிரி வந்துட்டு இது அதுக்கு பேர் வந்துட்டு பிளிஸ்டிங். ஸோ இந்த மாதிரி இருக்கும். பிளிஸ்டிங் அப்படின்னா அப்படி இருக்கும். ஓகேங்களா? அங்கங்கே வந்துட்டு ஒரு கொப்பளம் மாதிரி இந்த மாதிரி வர்றதுக்கு பேர் வந்துட்டு பிளிஸ்டிங் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். ஓகே, பிளிஸ்டிங். ஸோ விரிங்க்லிங் அப்படின்னா வந்துட்டு அப்படியே வந்துட்டு சுருங்கி போயிடும். சரிங்களா? ஸோ இது ஒன்று, இன்னொன்று இந்த மாதிரி சுருங்கி போகிறது. ஸோ இது வந்துட்டு விரிங்க்லிங். இந்த மாதிரி சுருங்கி போகிறதுக்கு பேர் வந்துட்டு விரிங்க்லிங் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். ஸோ மேக்ஸிமைஸ் பண்ணிடுவோம். ஸோ இங்கே பாருங்க, சுருங்கி போனதாக இருக்குல்ல. ஸோ இதுக்கு பேர் தான் வந்துட்டு விரிங்க்லிங் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரன்னிங், அடுத்தது ஃப்ளாஷிங். ஸோ ரன்னிங் அப்படின்னா வந்துட்டு ஸோ இங்கே இருக்கும். ஸோ இதில் இருக்கும், இந்த இதில். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அங்கங்கே வந்துட்டு அப்படியே வலிஞ்சிருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு வலிஞ்சிருக்கும் பாருங்க. ஸோ இது வந்துட்டு ரன்னிங். ஃப்ளாஷிங் அப்படின்னா லைட் அப்படியே தெரியுது பாருங்க, லைட்டோட இது இதில் தெரியுதா? ஸோ அதுதான் வந்துட்டு ஃப்ளாஷிங். ஸோ பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா வந்துட்டு அதில் லைட் வந்துட்டு தெரியக்கூடாது. So this is known as flashing. ஓகேங்களா? ரன்னிங்னா ஒழுகிறது, இதுனா வந்து according to the size, fine aggregate material between 0.6 mm and 0.2 mm is classified as. So இது என்னவா கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு சில்ட்டாக வந்துட்டு கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ 0.06 mmல இருந்துட்டு 0.002 mm. ஓகே, ஸோ சில்ட்டு அதாவது ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னா வந்துட்டு கிராவல், அதுதான் சைஸ் பெருசு. சரிங்களா? அடுத்தது சாண்ட் வரும், சாண்ட். ஓகேங்களா? கிராவல், சாண்ட், அடுத்தது வந்துட்டு சில்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்துட்டு களிமண், கிளே வரும். ஓகேங்களா? சைஸ் இந்த இதில் தான் வந்துட்டு வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு 4 mmலேருந்து 64 mm இது வரைக்கும் வந்துட்டு வரும். ஸோ சாண்ட் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு சாண்ட் வந்துட்டு 0.25லேருந்து 2 வரைக்கும் இருக்கும். சில்ட் வந்துட்டு 0.06லேருந்து 0.002 mm வரைக்கும் இருக்கும். ஸோ 0.002 mmக்கு கீழே இருந்தால் it is known as clay. சரிங்களா? அது வந்துட்டு clay. Brick earth contains major quantity of. So பிரிக்கில் வந்துட்டு மெயினாக இதில் இருக்கிறது எல்லாமே இருக்கும். அலுமினியம், சிலிக்கா, மெக்னீசியம், கால்சியம் எல்லாமே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் எது இருக்கும் அப்படின்னா வந்துட்டு சிலிக்கா. சிலிக்கா தான் மேக்ஸிமம். ஸோ 50% வந்துட்டு சிலிக்கா தான் வந்துட்டு சாரி பிரிக்கில் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் எது அப்படின்னா வந்துட்டு சிலிக்கா தான். ஓகேங்களா? Silica. So 50%. Okay, lime எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இருக்கிறது வந்துட்டு சிலிக்கா.
The test on cement designed to accelerate the slaking process of the ingredients of cement and to determine the resulting expansion in a short time is known as, சரிங்களா, short time is known as. So ஜென்ரலாக இந்த ஸ்லேக்கிங், ஓகேங்களா, ஸ்லேக்கிங் ப்ராசஸ் அப்படின்னாலே வந்துட்டு என்ன அப்படின்னா வந்துட்டு ஸ்லேக்கிங் அப்படின்னாலே வந்துட்டு லைம் வச்சு, சரிங்களா, லைம்னால வந்துட்டு வச்சு நம்ம செய்யக்கூடிய அந்த இதுதான் வந்துட்டு ஸ்லேக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸ்லேக்கிங் ப்ராசஸ், ஸ்லேக்குடு லைம் அப்படின்னு சொல்லுவோம் சில நேரம். ஓகேங்களா? ஸோ ஸ்லேக்கிங் அப்படின்னாலே வந்துட்டு லைம் வச்சு பண்ணக்கூடிய ப்ராசஸ். ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, the test on cement design to accelerate the slaking process of the ingredients of cement and to determine the resulting expansion. Accelerate the slaking process of the cement அப்படின்னா வந்துட்டு சிமெண்ட்டை வந்துட்டு சீக்கிரம் ஹைட்ரேட் ஆக வைக்கணும், கட்டியாக வைக்கணும். ஓகேங்களா? அதுதான். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு லைம் ப்ளஸ் வாட்டர் ஆட் பண்ணுவோம். லைம் ப்ளஸ் லைமில் வாட்டர் ஆட் பண்ணுவோம். வாட்டர் ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சிமெண்ட்ல உள்ள ஹீட் வந்துட்டு வெளியே வந்துடும், ஹைட்ரேஷன் நடக்கும். ஸோ அப்போ வந்துட்டு அது இருக்கும். சரிங்களா? இந்த டெஸ்ட்டுக்கு பேர் தான் வந்துட்டு சவுண்ட்னஸ் டெஸ்ட். அதை வச்சு தான் என்ன சவுண்ட்னஸ் டெஸ்ட் அப்படின்னா சிமெண்ட் எவ்வளோ எக்ஸ்பேண்ட் ஆகுது, expansion of cement due to the presence of lime and magnesia, அதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸ்பேன்ஷன் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டாலே வந்துட்டு உங்களுக்கு சவுண்ட்னஸ் டெஸ்ட் அப்படின்னு வந்துடணும். சில வார்த்தைகள் டெர்மினாலஜிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லேக்கிங் அப்படின்னா வந்துட்டு லைம். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகே, செட்டிங் டைம் டெஸ்ட் அப்படின்னா வந்துட்டு time required to lose its plasticity and gain structural strength. So plasticity அப்படின்னா வந்துட்டு எவ்வளோ நேரம் வந்துட்டு வளையுதோ, சரிங்களா, பிரேக் ஆகாமல் எவ்வளோ தூரம் வளையுதோ அதுதான் வந்துட்டு பிளாஸ்டிசிட்டி. ஸோ அந்த பிளாஸ்டிசிட்டியை லூஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரக்சரல் ஸ்ட்ரென்த், ஆர்டினரியாக ஒரு கான்கிரீட்டுக்கு வந்துட்டு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குமோ சாரி அதை கெயின் பண்ணுதோ அதுதான் வந்துட்டு setting time test. Okay, normal consistency test அப்படின்னா amount of water to be added to achieve a standard consistency. So சிமெண்ட்டுக்கு இவ்வளோ தான் வாட்டர் ஆட் பண்ணோம் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம சொல்லுவோம் சில இதில் வந்துட்டு strength is inversely proportional to 1 divided by water cement ratio அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ வந்துட்டு ஒரு ஸ்டாண்டர்ட் இதில் இருக்கணும். சரிங்களா? அந்த கன்சிஸ்டன்சி எப்போ அச்சீவ் பண்ணுறோமோ அது பேர் தான். சரிங்களா? அந்த இதுதான் வந்துட்டு நார்மல் கன்சிஸ்டன்சி. ஆக்சிலரேட்டட் டெஸ்ட் அப்படின்னா find the compressive test of concrete in 28 hours. 28 மணி நேரத்தில் வந்துட்டு கான்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்தை, கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிக்கிறது தான் வந்துட்டு accelerated test. The soundness test of cement is carried out to determine its. So soundness testனால என்ன சொன்னோம் மேல? Lime. So free lime content, lime content என்ன இருக்கு அப்படின்ட்டு. சரிங்களா? Lime and magnesia, lime and magnesia நம்ம ஆப்ஷன்ல கொடுத்துருக்கிறது lime content. Okay, So இதுவும் வந்துட்டு அந்த வுட்டில் தான் வரும், சரிங்களா? வுட் ரிலேட்டட் இதில் தான் வரும். இன் சாண்டி சாயிலில் வந்துட்டு இந்த காஜு ட்ரீ வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பண்ணிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த காஞ்சு ட்ரீ. ஸோ இது வந்துட்டு இந்த வுட்டு டிம்பர் அந்த டாப்பிக்கில் வந்துட்டு வரும். இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரீஸ் வந்துட்டு இது சில இதில் நேரம் ஸ்கிப் பண்ணுவோம் இதை படிக்காமல். பட் இந்த 2023 இதில் கொஷினில் வந்துட்டு இதை கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ லாஸ்ட்டில் இருக்க questions. Okay, 171. The most commonly used material for a dam proofing. So dam proofingனா வந்துட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு ஃபவுண்டேஷன் போட்டதுக்கப்புறம் ஸோ அந்த ஃபவுண்டேஷன் உள்ளார எல்லாமே சுற்றி வந்துட்டு டிபிசி டேம் ப்ரூஃப் கோர்ஸ் வந்துட்டு அடிப்போம். அது மெயினாக எதில் இருக்கும் அப்படின்னா வந்துட்டு பிட்டுமன் தான், சரிங்களா? பிட்டுமனில் அடிப்போம். ஓகே, பிட்டுமன் இருந்தால் தான் வந்துட்டு அது மாய்ஸ்சரை வந்துட்டு கிரவுண்ட்லேருந்து மேலே கடத்தாது, சரிங்களா? தண்ணி ஏதாவது இருந்தால் வந்துட்டு கடத்தாது. ஸோ டேம் ப்ரூஃபிங் கோர்ஸ் மெயினாக வந்துட்டு எதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு bitumen. When paints are generally used for metal and woodworks, சரிங்களா? Which paints are used for metal and woodworks? So metal and woodworksக்கு வந்துட்டு enamel வந்துட்டு யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? enamel வந்துட்டு யூஸ் பண்ணுவோம். எமல்ஷன்ஸ் அப்படிலாம் வந்துட்டு எமல்ஷன்ஸ்லாம் வந்துட்டு எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வந்துட்டு ஆர்டினரி வாலில் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறது எமல்ஷன்ஸ். ஸோ டிஸ்டம்பர்ஸ் அப்படின்னா அதுவும் வந்துட்டு டிஸ்டம்பரும் நம்ம சவுத்தில் யூஸ் பண்ணோம். ஸோ அது வந்துட்டு இருக்கலே low quality water chalk plus glue, இது மூணோட இதாக வந்துட்டு கலவையாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு டிஸ்டம்பர்ஸ். ஓகேங்களா? Distempers. So just a minute. So answer is enamel paints, சரிங்களா? எனாமல் பெயிண்ட்ஸ் தான் மெட்டல் அண்ட் வுட் ஒர்க்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். The optimum number of revolutions over which concrete is required to be mixed in a mixer machine எத்தனை ரெவல்யூஷன்? ஸோ 20. ஸோ 20 ரெவல்யூஷன்ஸ் தான் வந்துட்டு நம்ம பண்ணுவோம், சரிங்களா? 20 ரெவல்யூஷன்ஸ் பண்ணாதான் ஸோ அந்த கான்க்ரீட் வந்துட்டு கரெக்டாக மிக்ஸ் ஆகும். கான்க்ரீட் மிக்சர் நம்ம வண்டி பார்க்குறோம்ல அதில். The compaction factor test of cement concrete determines. Compaction ஃபேக்டரில் வந்துட்டு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்துட்டு அதோட ஒர்க்கபிலிட்டி தான், சரிங்களா? காம்பாக்ஷன் ஃபேக்டர் ஸ்ட்ரென்த் அப்படின்னு நீங்கள் போடக்கூடாது, ஒர்க்கபிலிட்டி. கான்க்ரீட் வந்துட்டு எவ்வளோ நாள் வந்துட்டு ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு நமக்கு தெரியும். அதோட ஒர்க்கபிலிட்டி, அதோட லைஃப் பீரியட் அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறது தான் வந்துட்டு காம்பாக்ஷன் டெஸ்ட்ல வந்துட்டு இதாகும். போரோசிட்டி அப்படின்னா வந்துட்டு என்னது, அதோட ஃபைன்னஸை கண்டுபிடிக்கிறது, சரிங்களா? ஃபைன்னஸ், ரைட்டா? எவ்வளோ வந்துட்டு அது போரஸாக இருக்கும். போரஸ் அப்படின்னா உள்ளார போகிறது, சரிங்களா? ஒரு கேப் இருந்தால் அப்படியே உள்ளார போகிறது, தண்ணி ஊற்றணும் அப்படின்னா அப்படியே அடியில் உள்ளார போகிறது. ஸோ அதுதான் போரோசிட்டி. ஸோ அந்த இது எவ்வளோ போரஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டும் கிடையாது. ஸோ காம்பாக்ஷன் ஃபேக்டர் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒர்க்கபிலிட்டியை டிட்டர்மைன் பண்ணுறதுக்கு. Okay, when a piece of timber has spirally twisted along its length, it is known as. So spirally twisted அப்படின்னா வந்துட்டு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா So அதாவது இந்த மாதிரி நேராக இந்த மாதிரி ஒரு இந்த ஷேப்பில் குழி ஷேப்பில் யூ ஷேப்பில் இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு பவு ஃபார்ம். சரிங்களா? பவு ஃபார்ம் you ஷேப்பில் இருந்துச்சு அப்படின்னா. கிங்க் அப்படின்னா வந்துட்டு ஒரு சைடு, ஸோ இந்த சைடு தூக்கி இருக்கும், ஒரு சைடு ஸ்ட்ரைட்டாக இருக்குது. ஸோ இது வந்துட்டு கிங்க். ட்விஸ்ட் அப்படின்னா தான் இது ஒரு சைடு வந்துட்டு ஒரு எண்டில் இருக்கும், இது ஆப்போசிட் எண்ட். சரிங்களா? ஸோ ஒரு இதை ஒரு ஸ்கேலை நம்ம இப்படி திருப்புறோம்ல ஒரு எண்டில், அதுதான் ட்விஸ்ட். ஓகேங்களா? ஸோ ட்விஸ்ட்டு தான் வந்துட்டு இது. ரைட்டா? அவங்க கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? When a piece of timber has been spirally distorted along, spirally distorted along its length ரெண்டுமே ஆப்போசிட் டைரக்ஷன்ல இதாகுது. ஸோ அதுதான் வந்துட்டு ட்விஸ்ட். ஓகேங்களா? ஸோ கப்பு, வார்ப்பு இது எல்லாமே வந்துட்டு ஃபெயிலியர்ஸ் இன் இதுதான். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃபெயிலியர்ஸ். ஸோ கப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதுதான் கப் ஷேப். ஸோ இந்த மாதிரி உள்ளார கப் ஷேப் ஃபார்ம் ஆகுறது. சரிங்களா? கப் ஷேப் ஃபார்ம் ஆகுது. குரூக் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி. ஓகேங்களா? இந்த இதோட பிரெத் இருக்கு, இந்த சாரி இந்த திக்னஸ் இருக்குல்ல, இந்த இதில் வந்துட்டு இதாகிறது வந்துட்டு ஸோ இது வந்துட்டு குரூக் அப்படிம்பாங்க. ஓகே, ஸ்பிளிட் அப்படின்னா இந்த மாதிரி நடுவில் கிராக் விடுறது. So that is known as split. ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு ஸ்பிளிட். ஸோ எல்லாம் பார்த்தாச்சு. 190. The glass which is used for glazing of windows, doors and for making ordinary glassware. So glass ஜென்ரலாக எப்படி பிரிப்பாங்கன்னா soda lime glass, Bohemian glass, Pyrex glass, common glass, இது எல்லாமே டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கிளாஸஸ். சரிங்களா? Different types of glasses. So இதில் சோடா லைம் கிளாஸ் என்ன அப்படின்னா வந்துட்டு இதில் 90% of glass in the world and least expensive. அதுதான் இருக்கலே லீஸ்ட். அதை வச்சு தான் விண்டோ, டோரு, சரிங்களா, ஆர்டினரி கிளாஸ் வேர்லாம் வந்துட்டு இதை வச்சு தான் வந்துட்டு பண்ணுறாங்க. ஓகே, பொனீமியன் கிளாஸ் அப்படின்னா வந்துட்டு இது வந்துட்டு டெக்கரேட்டிவ் கிளாஸ். பொனீமியன் அப்படிங்கிறது இது வந்துட்டு ஒரு ஊரோட பேர். சரிங்களா? யூரோப் சைடில் இருக்க ஒரு ஊரோட பேர். அங்கேருந்து கிளாஸ் கிடைக்கிறனால பொனீமியன் கிளாஸ். இது டெக்கரேட்டிவ் பர்பஸ். நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா தெரியும். ஸோ பைரெக்ஸ் கிளாஸ் வந்துட்டு கிச்சன் வியர், லேப் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு வச்சிருக்கிறது பைரெக்ஸ் கிளாஸ். சரிங்களா? அதை வந்துட்டு பைரெக்ஸ் கிளாஸ். ஓகேங்களா? ஸோ கொஷினில் வந்துட்டு கிளேசிங் விண்டோஸ், டோர்ஸ் மேக்கிங், அதுக்கு வந்துட்டு soda lime glass. Soda lime ஏன்னா அது உடஞ்சாலும் வந்துட்டு யாருக்கும் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சோடா லைம் கிளாஸ்ல வந்துட்டு இது பண்ணுவாங்க. Okay, the specific gravity of sand, specific gravity வந்துட்டு 2.65. சரிங்களா? ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி அப்படின்னா டென்சிட்டி, ஒரு சப்ஸ்டன்ட்டோட density divided by density of water. So cement கான்கிரீட்லாம் பார்த்தீங்கன்னா 3.15, கான்கிரீட்டுக்கு 2.32 ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி. ஓகேங்களா? ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி ஆஃப் இதில் கேட்டிருக்கிறது சாண்ட். இது எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு தெரிஞ்சு வச்சுக்கிறோம் நம்ம. A good quality stone absorbs water less than 5%. சரிங்களா? ஒரு கல் யூஸ் பண்ணுறோம், அது வந்துட்டு குட் குவாலிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா 5% கம்மியாக வந்துட்டு தண்ணியை வந்துட்டு அது உறிஞ்சும். Okay, gypsum is added in the manufacture of Portland cement in order to. So gypsum என்ன பண்ணும் அப்படின்னா வந்துட்டு lengthening the setting time. இது வந்துட்டு it is a retarder.
Retarder நம்ம பார்த்தோம்ல. So gypsum is a retarder. Shortening the setting time அப்படின்னா ஆக்சிலரேட்டர். ஸோ இதுதான் gypsum is a retarder. Okay. Initial setting time of concrete is caused due to tricalcium aluminate. சரிங்களா? Tricalcium aluminate. So இது மெயின், இது மூணும் வந்துட்டு மெயின். சரிங்களா? ட்ரைகால்சியம் சிலிகேட், டைகால்சியம் சிலிகேட். இது என்ன பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு ஹைட்ரேஷனுக்கு யூஸ் பண்ணோம். ஹைட்ரேஷன். ஸோ இதோட ஸ்ட்ரென்த்துக்கு இதுவும் வந்துட்டு மெயினாக வந்துட்டு ஸ்ட்ரென்த்துக்கு தான். சரிங்களா? இது ரெண்டுமே வந்துட்டு ஸ்ட்ரென்த்துக்கு தான். ஸோ ட்ரைகால்சியம் அலுமினேட் தான் வந்துட்டு இனிஷியல் செட்டிங் டைம். சரிங்களா? இனிஷியல் செட்டிங் டைமுக்கு வந்துட்டு யூஸ் ஆகிறது. ஸோ டெட்ரா கால்சியம் அலுமினோஃபெரேட் C4AF அந்த மாதிரி வந்துட்டு வரும். C4AF இது எதுக்கு அப்படின்னா வந்துட்டு டியூரபிலிட்டி ப்ளஸ் இது என்ன ஆகும்னா கலர் வந்துட்டு கொடுக்கும். சரிங்களா? கலர் வந்துட்டு கொடுக்கும். கான்கிரீட்டுக்கு வந்துட்டு அந்த டார்க் கலர் வந்துட்டு கொடுக்கறது டெட்ரா கால்சியம் அலுமினோஃபெரைட். சரிங்களா? அந்த இதுதான் வந்துட்டு கலர் வந்துட்டு கொடுக்கும். ஓகே, ஸோ இதோட வந்துட்டு ஸோ இந்த கொஷின் பேப்பரில் உள்ள பில்டிங் மெட்டீரியல்ஸுக்கான டாபிக்ஸ் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஓகே, ஸோ இதே மாதிரியே வந்துட்டு ஒவ்வொரு கொஷின் பேப்பர்ல இருந்தும் வந்துட்டு வேற வேற topics, different different topics, EM, சரிங்களா, steel structures, so whatever it is, என்னென்ன டாபிக்ஸ் இருக்குதோ, டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஓகே, என்னென்ன டாபிக்ஸ் இருக்குதோ எல்லாத்துலேருந்தும் வந்துட்டு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கொஷின் பேப்பர் வந்துட்டு we shall discuss. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கொஷின் பேப்பரை வந்துட்டு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம கிளாஸ் பினாக்கிள் பேட்ச் நீங்கள் அட்டன் பண்ணாலே வந்துட்டு கண்டிப்பாக you can clear the TNPSC JDO or AE exam. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் given number, we are given number. Okay, please contact the admission team. ஓகேங்களா? ஸோ இந்த இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா வந்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Okay, will reply. Okay, so thank you, thanks a lot for வாட்சிங் this video.